அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி இங்கே பாருங்கள், பூக்களும் தக்காளியும் பறிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் பூக்கள் வாடாமல்லி இருக்குது, முல்லை இது காக்கட்டான் இருக்குது, ரெண்டு இது கலரு பாருங்க, கொஞ்சம் கலர் ஜாதி பூ இதெல்லாம் பறிச்சுக்கிருவோம். தக்காளி பறிப்போம். இங்கே பாருங்கள், தக்காளி பறிக்கலாம். கட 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 கடன்னு பேச தெரியாது, நான் அதனால தான் பொறுமையாக பேசுகிறேன். பாருங்கள், வீடியோ பார்த்து எங்களுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னங்க 1000த்தை தாண்டோன்னா அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னால் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியலை, அதனால் போடலை. நோம்பு வருது, நோம்பு கழிச்சு தான் கார்டன் வீடியோலாம் போட முடியும். இன்றைக்கி போய் எடுக்கிறேன். இன்னும் 2 நாளைக்கு ஒரு வாரத்துக்குள்ளே எடுக்க முடிஞ்சால் 2-3 வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு போடுவேன். அது நோம்பு வைக்கிற ஒரு இதை போடுவோங்க. பாருங்கள், எல்லோரும் பார்த்து இது பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரோஸ், பட்டன் ரோஸ் இருக்காங்க, அதை அப்படி பறிச்சுக்கிறோம். பார்த்தீங்களா, பட்டன் ரோஸ் இது பறிச்சுட்டு ஆரஞ்சு பறிப்போம். என் பேரன் ஒரு காக்கா கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் தமிழில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இல்லை அம்மாம்மா, அப்படி இல்லை அம்மாம்மா அப்படின்ட்டு எனக்கு அவர் காக்கா கதை சொன்னார். அதை போட்டிருக்கேன் பாருங்கள். என் தங்கம் பேசியிருக்கத நல்லா சொல்லியிருக்கா அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் தங்கம் பேசியிருக்கிறது எனக்கு பெருமையாக இருந்துச்சு, என் பிறப்பில் பேசுனது. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ ரொம்ப பேர் பார்க்கல, இருந்தாலும் சொல்ல வெக்கமாக இருக்குது, சொல்கிறேன். பெரிய பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் பார்ப்பீன்னு நினைக்கிறேன். பாருங்கள், என் பேர் கதைக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட்ஸ் கொடுங்க. இது சந்தனம் உள்ள பறிக்கிறேன். இங்கே பாருங்க, இன்னைக்கு வண்ண வண்ணமாக பூ பறிப்போம்.
இதில் ஒரு தக்காளி. இதெல்லாம் தன்னால் வந்தவங்க. தக்காளி ஜாம் பண்ணலான் இருக்கேங்க. 1 கிலோ 2 கிலோ இருந்தால் நல்லா வீட்டில் உள்ளதை ஊறுகாய் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். சகருக்கு ஏதோ ஒரு நாக்கில் தொட்டு வச்சுக்கிடலாம் தயிர் சாதத்துக்கு. இங்கே பாருங்க கோழி கொண்டை. இங்கே பாருங்க அழகாக பூத்துருக்காரு. அதையும் பறிச்சுக்கிறோம். இங்கே பாருங்க சூப்பராக இருக்குது. பொண்ணு தான் வளர்ந்துருக்காங்க. இங்கே பாருங்க காயாக இருக்குங்க. பெங்களூர் தக்காளி மாதிரி தான் தெரியுது. காய் நம்ம போடுற வேஸ்ட்லேருந்து வர்ற செடிங்க தானே, அதனால் பெங்களூர் தக்காளி வந்திருக்கலாம். மல்லிகைப்பூ கொஞ்சம் இருக்குது, பறிச்சுக்கலாம். 4 பூ தான் இருந்துச்சு. முட்டுக்க நிறையா இருக்குது. 4 பூ தான் இருந்துச்சு, பறிச்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த கம்போஸ்ட் டவரு நிறச்சிட்டேங்க. நிறச்சி மேலே மண்ணும் போட்டேன். இது நம்மளுக்கு அல்லானும் இன்ஷால்லா ஆடி மாதம் விதை போட்டு செடி வைக்கிறதுக்கு வந்துடும். இதில் எத்தனை செடிங்கள் வர போகிறாங்களோ தெரியலை. பாருங்கள் இந்த கம்போஸ்ட் வெனகளி பாருங்கள். வெனகளி அப்படியாப்பட்ட நல்ல மருந்து. கட்டி போட்டால் குட்டி போடுங்க இது. ஏன்னா இந்த இலையை பிடுங்கி கட்டினா அதுலேருந்து வேர் வந்து நம்மளுக்கு வந்து செடி வந்துடும். அதனால தான் கட்டி போட்டால் குட்டி போடுன்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. நந்தியாவட்டம் பாருங்கள் எவ்வளோ முக்கு இருக்குது பாருங்கள். முக்கெல்லாம் நிறையா இருக்குது. இந்த மலர்ந்த பூவை பாருங்க, ரோஜா மல்லி மாதிரியே இருக்குது. அதனால் இதையும் பறிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்க எங்கள் முருங்கை மரத்தில் பாருங்க காய்கள் பிஞ்சுகள் எல்லாம் இருக்கிறாங்க. பாருங்க தக்காளி பாருங்க மரம் அளவுக்கு வந்துருச்சு. கட்டி விட்டு வச்சுருக்கேன். காயெல்லாம் இருக்குது, 2 காய் இருக்குது. பூ நிறையா இருக்குங்க. பிஞ்சு பாருங்க முருங்கை இது கொடி முருங்கை. இது நான் வச்ச யாழ்ப்பாணம் முருங்கை. ஒரு வருஷமாக போகிறது. இது பாருங்க பூ வச்சாங்க. நான் பூ எல்லாம் ஒடிச்சு விட்டேன். அடுத்த பூ வரட்டும்ட்டு ஒடிச்சு விட்டேங்க. நல்லா பூ வந்துச்சு கொத்து கொத்தா. மொதல் பூவை ஒடிச்சு விட்டுட்டேன். அடுத்து வர்றது வரட்டுன்ட்டு. இனிமேல் காய் காய்ச்சிருவாங்க.
சக்கரவள்ளி கிழங்கு தாங்க அங்கனைக்கு அங்கன வந்திருக்காங்க. கத்திரிக்காய் இருக்காங்க பாருங்க, கத்திரிக்காய் பூ விட்ருக்காங்க. இங்கே பாருங்க, கொத்தமல்லி போட்டேன். இதுலேயும் சக்கரவள்ளி கிழங்கு வந்து அதில் பதிஞ்சிட்டாங்க, அப்படியே ஊண்டி விட்டுட்டேன். இருக்கட்டும். இந்த பாருங்க, இதுக்கு என்னமோ ஒரு பூ, டேரியாவா டோரியாவான்னு சொல்லுவாங்க. இட்லி பூன்னு நாங்கள் சொல்லுவோம். பாருங்க, இந்த பாருங்க சங்குப்பூ, ஒயிட்டும் புளுவும். இது ப்ளூ கலரு, அது ஒயிட் கலரு. இங்கே பாருங்க, முக்கெல்லாம் நிறையா இருக்கா. ஆரஞ்சுலேயும் இருக்காங்க, இதுலேயும் இருக்காங்க. பட்டன் ரோஸ், ரோஸ் கலர் இது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு துளசி கன்று வச்சு அதில் பாருங்கள் தக்காளி சின்ன தொட்டி இந்த செவத்து கட்டை மேலே வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் இன்னும் பூ இருக்காங்க, காய் நாளாக 5 இருக்காங்க. பட்டை செடி பாருங்கள், நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க. துளிர் கட்டி இடையிலெல்லாம் கிளை விட்டு வராங்க. இது வந்து செரிப்பழம் பாருங்கள், பூ விட்றாங்க இப்போ திரும்ப. இதில் அன்றைக்கி மாதுளை 3 பறித்தேன். நாட்டு மாதுளை ஒன்று இருக்குது, பறிக்கணும். இங்க பாருங்கள், இன்னும் தக்காளி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்த்து பார்த்து பறிக்கணும். இந்த பாருங்க பச்சை மிளகா, அது கொஞ்சம் பறிச்சுக்கிடுவோம். பச்சை மிளகா கொஞ்சம் பறிச்சுக்கிடுவோம். உள்ளே விழுந்துருச்சு. இதில் ஒரு தக்காளி இருக்காங்க. இங்கே ஒரு பச்சை மிளகா பழுத்துக்கிட்டு இருக்காங்க. பழம் வச்சுருக்கிறேன், இன்னும் ஒரு இது பழுத்து வருது, அது இருக்கட்டும், விதைக்கு இருக்கட்டும். இங்கே பாருங்க, எல்லா பச்சை மிளகாயும் பறிச்சுட்டேங்க. நான் இதை நெல்லிக்காயில் போட்டுருவேன். இது கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு விதையை எடுத்துகிட்டு நெல்லிக்காயில் உப்பில் ஊற போட்டால் சாப்பிட நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, இந்த எல்லோ கலர் பூ. இங்கே பாருங்க, பச்சை கனகாமரம் நிறையா பூத்துருக்கு. இதை பறிக்கலைன்னா இங்கே பாருங்க, நிறையா பூத்துருக்கு. அதில் சக்கரவள்ளி கிழங்கு வேறு வந்திருக்காங்க. ரெண்டியாக எனக்கு தக்காளி சக்கரவள்ளி கிழங்கு சொல்லாமல் வந்துடுவாங்க. பச்சை மிளகா, கத்திரி. இங்கே பாருங்கள், சேஞ்சிங் ரோஸ் ஒரு முக்கு விட்ருக்காங்க பாருங்கள். எப்போ மலர்றான்னு தெரியலை. இங்கே பாருங்கள், தெரியுதான்னு தெரில. இங்கே பாருங்கள், ஒரு முக்கு இருக்காக. அவங்க எப்போ மலர்றாங்கன்னு தெரியலை, மலரட்டும். இங்கே பாருங்கள், லெமன்லாம் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியிருக்காங்க. உதிராமல் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்க, அத்தி கணுக்கு கணு வந்துட்டாங்க பாருங்கள். ஒரு மாதம் ஆகுது வச்சு. சின்ன ஒரு இலை வச்சுது நான் வச்சேன் ரெண்டு கன்று. அதில் ஒரு இலை, இதில் ஒரு இலை. இந்த இதில் வந்து இங்கே பாருங்கள், கணுக்கு கன்று வச்சுக்கிட்டு வராங்க. இந்த இதில் இப்போ தான் முக்கு வைக்கிறாங்க. இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, பூ, இந்த பூ பாருங்கள். பாவக்காய் நிறையா இருக்குங்க. பறிக்கலை இன்னைக்கு. பறித்ததே நிறையா கிடக்கு, அதனால் பறிக்கலை. கொய்யாலாம் நல்லா பிஞ்சு பிஞ்சாக இருக்காங்க. அந்த சைடு செவத்துக்கு அங்கிட்டு பெருசாக இருக்காங்க. இவங்கெல்லாம் முன்னாடி பிஞ்சு பிஞ்சாக இருக்காங்க. இன்னும் ஒரு தாய்லாந்து கொய்யாவில் பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், அங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு இருக்காங்க. அன்னைக்கு ரெண்டு பெருசாக பறிச்சுட்டு தக்காளியெல்லாம் இருக்காங்க. இந்த உள்ளே இருக்காங்க. தாய்லாந்து கொய்யா, இது தனி மரம் பாருங்கள். அன்னைக்கு எண்ணெய் காய்ச்சினுங்க, எல்லா மூலிகையும் போட்டு. இது வந்து கேசவர்த்தினி. எல்லா ஆயில் பொடுகு எல்லாமே இருக்குது நம்ம வீட்டில். கரிசலாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி எல்லாமே இருக்கிறதுனால இது பண்ணேன். அங்கே பாருங்கள், கொய்யாக்காய் அங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் செவத்துக்கு அங்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டு நாய், எங்கள் வீடு இல்லை, பக்கத்தில் இருக்க நாய் கூப்பிடும். அவங்க என்றைக்குமே அவங்க குரல் இல்லாமல் இருக்காது எங்கள் வீடியோவில். இங்கே பாருங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி, பொடுகு தழை இருக்குது, ரோஸ் மோரி வச்சுருக்கோம். பொடுகு இலை பாருங்கள். நல்லா வாரண்டியாக வந்தவங்க மருதாணி, பொடுகு இலை எல்லாம் போட்டு வீட்டு அளவுக்கு நான் வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கேங்க. இங்க பாருங்க, இந்த இது ஓட்டை போட வைக்க மிளகு திரி, தீப்பெட்டி, இந்த கத்திரிக்கோலை முனியை காய வச்சு எல்லாத்துலேயும் அதுக்கு தண்ணி வடிகிறதுக்கு வடிகால் போட்டுருவேங்க. சிஸ்ஸர்கள். இங்க பாருங்க, பூக்கள் என்னென்ன பூக்கள்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், கோழி கொண்டை, இட்லி பூ, இது வந்து நந்தியாவட்டம். இதில் வந்து 3 பூ, மல்லிகைப்பூ, கலர் காக்கட்டை, வெள்ளை காக்கட்டை இருக்குது. இது வந்து சம்மங்கி பூ. இது வந்து வாடாமல்லி. இதில் வந்து பட்டன் ரோஸ் 2 ரோஸும் ஆரஞ்சு கலரும் உள்ளது இருக்குதுங்க. இதுதான் நம்ம தோட்டத்தில் பறித்த இன்றைக்கி பூக்கள். பச்சை மிளகா ஒரு 6 7 8 இருக்குது. தக்காளி பாருங்கள் 1 கிலோ இருக்குது. இது அங்கே நம்ம தோட்டத்தில் பறித்தது. நான் எண்ணெய் வந்து இங்கே இருக்கிற மூலிகையை போட்டு எண்ணெய் காய்ச்சி என் பேத்திகளுக்கு, என் மருமக, நாங்கள் எல்லாம் தேய்க்கிறதுக்கு வச்சுருக்கேன். அதை வந்து நாங்கள் தேய்க்கிறோம் ஒரு வாரமாக. நாங்கள் அதுக்கு முதல் தேங்காய் எண்ணெய் தான் தேய்ச்சோம். இப்போ ஒரு வாரமாக தான் இது தேய்க்கிறோம். நல்லா இருக்குது. தலைவலி வருமோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் ஒன்றும் வரலை. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் இதெல்லாம் தேய்ச்சோம். அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி உப்பு சோப்பு துணிக்கு போடுறதையும் போட்டு துவைச்சேன். அப்போல்லாம் கட்ட முடியாத முடி எங்களுக்கெல்லாம். அது கிடக்குங்க, முழங்காலுக்கு கிடக்கும். நாங்கள் அப்படி இருந்துச்சு. இப்போ வண்ண வண்ணமாக வர போய் வண்ண வண்ணமாக எண்ணெய் காய்ச்ச போய் எல்லாத்துக்கும் முடி வந்து தாயார் வளர்த்த முடி தாடிக்கு கீழே, தானாக வளர்த்த முடி தாடிக்கு மேலேங்கிற மாதிரி இருக்குதுங்க. அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அப்படி இருக்குது. அந்த காலத்தில் நாங்கள் உப்பு சோப்பு போட்டுதான் குளித்தோம். சும்மா அப்படியே நல்லெண்ணெய் எதையும் நான்லாம் தேய்ப்பேன். முடியெல்லாம் கட்ட முடியாது, 2 காதையும் அடைச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு வளர்க்குதுங்க. அந்த எண்ணெய் தேய்க்கிறேன் இந்த எண்ணெய் தேய்க்கிறேன்ட்டு தேய்க்குதுங்க. ஏதோ ஒவ்வொருத்தருக்கு வளர்ச்சி உள்ளவங்களுக்கு வளருது, வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு கருமையாக கொட்டாமல் இருக்கும், அவ்வளவுதான். ஏதோ உடம்புக்கு நல்லது, இயற்கையான இதில் நம்ம எண்ணெய் காய்ச்சி தேய்ச்சிக்கிறோம். எல்லோரும் காய்ச்சி தேய்க்கிறத பார்த்துட்டு நம்ம ஏன் காசு கொடுத்து வாங்க, நம்ம வீட்டில் எல்லா மூலிகையும் இருக்குதுன்ட்டு நானே தேங்காய் எண்ணெய் 1 லிட்ரு ஊற்றி காய்ச்சி ஊற்றி வச்சுட்டேங்க. அது எங்களுக்கு 2 மாதத்துக்கு வரும், 3 மாதத்துக்கு வரும். என்ன பிள்ளைங்கள்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தேய்க்கி, நாங்கள் குளிச்சுட்டு ஒரு 2 நாள் விட்டு 3 நாள் விட்டு தானே தேய்ப்போம், அதனால வரும். சரியாக போக சரியாக போக காய்ச்சிக்கிடலான் இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். பார்ப்போம் முடி வளருதா. இனிமேல் எனக்கு வளராது, சின்ன பிள்ளைங்களுக்கு வளரும். சொல்கிறேன், வளருதா கொட்டுதா கருப்பாகுதான்னு நான் சொல்கிறேங்க. அந்த காலத்தில் நாங்கள்லாம் நல்லெண்ணெயை தேய்ச்சி சோப்பு போட்டதுக்கே இப்போ 65 60 வயசாக போகுது, இன்னும் வெள்ளை முடியெல்லாம் எங்களுக்கு வரல. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பிறந்து விழுகும் போதே வெள்ளை முடியோடு இருக்குது. இது இந்த காலம் கம்ப்யூட்ரு காலம். அதுதான் அந்த காலத்து சாப்பாடு இந்த காலத்து சாப்பாடுக்கும் வித்தியாசம். சரி, எப்படி இருந்துச்சு எங்கள் மாடியில் பறித்த பூக்கள், தக்காளி? இது ரொம்ப மாதிரியா இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் அப்பப்போ எனக்கு தெரிஞ்சது, என் வயசில் அனுபவப்பட்டதெல்லாம் நான் சொல்கிறேன். பிடிச்சா பாருங்கள், இல்லாட்டி தள்ளி விட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.